என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம எஸ்டிஆர் படத்தோட எஸ்டிஆரும் வெற்றிமாறன் இணைந்து நடிக்க போகிற படத்தோட பயங்கரமான ஒரு அப்டேட் ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம எஸ்டிஆர் மற்றும் வெற்றிமாறன் இணைந்து எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன், அதாவது அரசன் அப்படின்ற டைட்டில் கார்டு வச்சுருந்தாங்க. அண்ட் அதுவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹீரோயின் கதாபாத்திரத்துக்கு யாரை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துகிட்டு இருக்கும்போது samantha நான் samanthaவை ஹீரோயினாக இந்த படத்தில் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வெற்றிமாறனோட ஹீரோயின் செலெக்ஷனே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அண்ட் ராஜன் கேரக்டருக்கு எப்படி ஆண்ட்ரியாவை சூஸ் பண்ணியிருந்தாங்களோ, ஸோ அதே மாதிரி வந்து அரசன் கேரக்டருக்கு அரசனுக்கு வந்து samanthaவை வந்து ஜோடியாக, அதாவது silambarasanukku samanthaவை வந்து பேர் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி samantha வந்து silambarasanோட நடிச்சிருக்காங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி நடிச்சிருந்தா எந்த படம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வேளை நடிக்கலைன்னா நடிக்கலை அப்படின்னு சொல்கிறேங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் தெரிஞ்சும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.